Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
சப்பாத்தி பூரியோட எல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான side dish recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு வச்சு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். இது கூட நீங்கள் பட்டாணி சேர்த்தும் பண்ணலாம், சுண்டல் இருந்ததுன்னா சேர்த்தும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சுவையான டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வேக வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மண் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடானதுமே 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கையை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா அந்த தயிர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வந்த மாதிரி தனித்தனியாக வர ஆரம்பிச்சிரும். மசாலெல்லாம் பச்சை வாசனை போக வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மசாலா சேர்த்துருக்கேன். இது இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டை இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா பாருங்கள், இப்போ நான் காட்டுற இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு வரும். வந்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்ல சுட சுட சப்பாத்தி பூரியோடையெல்லாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவையும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.